தடவை இந்த மகா மந்திரத்தை சொல்லணும். ஓம் சரவண பவாய நமஹ. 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 ஆறு தடவை வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்லணும். வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. முதல்ல விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில முருகப்பெருமானோட அருள் பெறுவதற்கு எதுவெல்லாம் தடைகளாக இருக்கிறதோ அந்த தடையெல்லாம் பரிபூரணமாக விலக வேண்டும்னு விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சகத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. அடுத்து முருகனுடைய மகாமந்திரம் திருத்தணியில் உதித்தருளுங்கிற மகாமந்திரம் இருபது தடவை சொல்லணும். கையில வேல் இருக்கிறதா நினைச்சுக்கங்க. முருகன் உங்க முன்னாடி நிற்கிறார். முருகனுடைய அருள் உங்களோடு பரிபூரணமாக இருக்கிறதுங்கிறத அந்த சத்தியத்தை உணர்ந்து கொண்டு இந்த மகாமந்திரத்தை சொல்ல தொடங்கலாம். ஓம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில்
நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன்
என உளத்தில் உரை
கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
என
பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குல சிவத்த இத மரச்சிறுமி விழிக்கு நிகராகுவ. திருத்தணியில்
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கி நமன் முறுக்கவரி நெருக்கு மதி தரித்த முடி படைத்த வீரர் படைத்த ஈர கலர்க்கு நிகராகும். திருத்தணி
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பணக்கை முக படகரட மதத்தவல கஜ கடவுள் பதத்துமிடு நிகழத்து முனை தெரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எது தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த ஏறு கடித்து விழி விழி தளர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதற் அறக்கலையும் எனக்கும் ஓர் துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் குலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கன தொகுதி கழிப்பின் உண வளைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேல். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் குலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசை கிரியை முத குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசை ததிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் முதை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என தன்மையில் நடத்து குகன் வேலே. சுடப்பரிது ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்குதலல் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அரு கடுத்திரவு பகற்றுணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதிர நின தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும்
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திரை கடலை உடைத்து நிறை புனக்கடிது குடி துடையும் உடைப்படைய அடை துதிரம் நிறைத்து விளையாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுரர்க்கும் முனி பரர்க்குமாக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தளத்து வரும் அரக்க உட கொளுத்தவள பெருத்த கொட சிவத்ததொட என சிகையில் விருப்பமுடு சூடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதிர நின தசைகள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திரைக்கடலை உடைத்து நிறை புனக்கடிது குடி துடையும் உடைப்படைய அடை துதிரம் நிறைத்து விளையாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுடப்பரிது ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்குதலன் ஒளிப்ப ஒளிர் ஒளிர் பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அரு கடுத்திரவு பகற்றுணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திசை கிரியை முத குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசை தகிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்கலையும் எனக்கும் ஓர் துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தளத்தில் உள்ள கன தொகுதி கழிப்பின் உண வளைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்துமிடு நிகழத்து முளை தெரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சினத்த உணர் எது தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து ஏறு கடித்து விழி விழி தளர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கி நமன் முறுக்கவரி நெருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
அறுத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குல சிவத்த இதழ் மர சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரி நெருக்க மதி தரித்த முடி படைத்த வீரர் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து சொல கரிய திருப்புகழை உரை தவறின் அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும்.
வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில்
நடத்து குகன் வேலே.
பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குல சிவத்த இதழ் மர சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
தளத்தில் உள்ள கன தொகுதி கழிப்பின் உண வளைப்பதன மலர் கமல கரத்தின் முனை விதிர் கவலைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடி அவக்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்கலையும் எனக்கும் ஓர் துணையா. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சின்ன தவுணர் எது தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழி தளரம் போதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
பணக்கை முக பட கரட மத தவள கஜ கடவுள் பத துமிடு நிகழத்து முனை தெரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தம் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அரு கடுத்திரவு மக துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுட பரிது ஒளி பனில ஒழுக்கு மதி ஒளி பாலை அடக்கு தழல் ஒளி பவுளிர் ஒளி பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை
விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசை கிரிய முத குளிசன் அறு தசிரை முளை ததன முகட்டி நிலை பறக்க அற விசை தவிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழு தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை
கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சலத்து வரும் அரக்க உட கொழுத்தவள பெருத்த கொட சிவத்ததொட என சிகையில் விருப்பம் ஒரு சூடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நர தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திரை கடலை உடைத்து நிறை புன கடிது குடி துடையும் உடை படைய அடை துதிரம் நிறைத்து விளையாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
பசி தலகை மூசி தழுது முறைப்படுதல் ஒளி தவுணர் உர துதிர நின தசைகள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சலத்து வரும் அரக்க உட கொழுத்தவள பெருத்த கொட சிவத்ததொட என சிகையில் விருப்பமொடு சூடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சுரக்கும் முனி வரற்குமாக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நர தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திசைகிரியை முத குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்கார விசை ததிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
பழு தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அரு கடுத்திரவு பகற்றுணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சுட பரிது ஒளி பன்னில ஒழுக்கு மதி ஒளி பாலை குதழல் ஒளிப்ப ஒளி ஒளி பிறவை வீசும். திருத்தணியில்
உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சின தவுணர் எது தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழி தளர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
பண கைமுக பட கரட மத தவள கஜ கடவுள் பத தும்மிடு நிகழத்து முனை தெரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
தளத்தில் உள்ள கண்ண தொகுதி கழிப்பின் உணவளை பதன மலர் கமல கரத்தின் முனை விதிர் கவலை வாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
துதிக்கும் அடி அவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்கலையும் எனக்குமோ துணையா.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குல சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
தருக்கி நமன் முறுக்கவரின் நெருக்கும் அதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சொல கரிய திருப்புகழை உரை தவறின் அடுத்த வகை அறு தெரிய உருக்கி எழும் அறத்தனிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு. யாரெல்லாம்.